வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனரான நியூஸ் ஃபர்ஸ்டின் 8 மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
நள்ளிரவு முதல் பெட்ரோல் மற்றும் டீசலின் விலை 5 ரூபாவால் குறைக்கப்பட உள்ளது. ஜனாதிபதி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, ஐக்கிய தேசிய முன்னணியின் தலைவர்களுக்கிடையே கலந்துரையாடல். பாராளுமன்றத்தில் மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கவுக்கிடையில் சந்திப்பு. அமைச்சர்களுக்கான நிதியை முடக்கும் பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. சபாநாயகர் அறிவிப்பு.
எங்களுடைய ஆதரவை கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறோம். அப்படியான ஒரு ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்திலே நாங்கள் சேருகிறோம் என்ற அர்த்தம் அல்ல.
வெறுமனே மக்கள் மாத்திரம் ஏமாற்றப்படவில்லை, தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள்.
கற்புல செவிப்புலனற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் இலங்கை சாம்பியன்.
இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு வவுணத்தீவில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி உயிரிழந்துள்ளனர். வவுணத்தீவில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள சோதனை சாவடியில் கடமையில் ஈடுபட்டிருந்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர்.
மட்டக்களப்பு வவுணத்தீவு பாலத்திற்கு அருகிலிருந்து மட்டக்களப்பு வவுணத்தீவு வீதியின் 50 மீட்டர் தூரத்தில் இந்த சோதனை சாவடி அமைந்துள்ளது. நேற்று மாலை 6 மணி முதல் 2 உத்தியோகத்தர்களும் சோதனை சாவடியில் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். இன்று அதிகாலை 1:40 அளவில் குறித்த பகுதிக்கு போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சென்ற சந்தர்ப்பத்தில் சோதனை சாவடிக்கு முன்னால் உத்தியோகத்தர் ஒருவர் விழுந்திருந்ததை அவதானித்த குறித்த உத்தியோகத்தர் போலீஸ் நிலையத்துக்கு அறிவித்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். இன்று அதிகாலை 1:30 தொடக்கம் 1:40 வரையான காலப்பகுதியில் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. உயிரிழந்திருந்த போலீஸ் கான்ஸ்டபிள் இருவரில் ஒருவர் காவலரனின் நுழைவாயிலில் விழுந்திருந்ததுடன் மற்ற நபர் காவலரனுக்குள் இருந்த கட்டிலின் மீது உயிரிழந்திருந்தார். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதுடன் போலீஸ் உத்தியோகத்தர்களிடமிருந்து துப்பாக்கிகள் இரண்டும் காணாமற் போயுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார். நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று அதிகாலை வரை வவுணத்தீவு பிரதேசத்தில் போலீசாரின் சோதனை நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். மட்டக்களப்பு நீதவான் AC Rizvi சம்பவ இடத்துக்கு சென்று இன்று முற்பகல் நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். கல்முனையைச் சேர்ந்த 28 வயதான தினேஷ் அழகரட்னம் என்ற போலீஸ் கான்ஸ்டபிள் சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார்.
சம்பூரில் வேலைஞ்சு போட்டு இப்போ வந்து 2 மாதம் பவனதியில் வேலை சேர்ந்து இப்படி எங்களுக்கு எதிர்பாராத அதிர்ச்சி ஒன்று கிடச்சி எங்களுக்கு அந்த ஆழ்ந்த கவலையாக இருக்கிறது. நல்லபடியாக நான் ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லா நண்பர்கள் நிறைய நண்பர்கள் எல்லாம் இருக்கிறாங்க.
இழப்பு செய்தியை கேட்டு எமது ஊரே இன்று ஒரு சுடுகாடாய் மாறியுள்ளது.
காலி உடுகம பகுதியைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான 35 வயதான நிரோஷன் இந்திக்க உயிரிழந்த மற்றொரு கான்ஸ்டபிள் ஆவார். பிரேத பரிசோதனைகளுக்காக சடலங்கள் மட்டக்களப்பு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட விசேட குழு ஒன்று இன்று மாலை மட்டக்களப்பு வவுணத்தீவுக்கு சென்றிருந்தனர்.
இந்த இரண்டு உத்தியோகஸ்தர்கள் மீதும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வருகின்றது. வெட்டு காயங்களும் காணப்படுகின்றன. உயிரிழந்துள்ள இரண்டு போலீஸ் கான்ஸ்டபிள்கள் இருவருக்கும் உடன் அமலுக்கு வரும் வகையில் போலீஸ் சார்ஜன்களாக பதவி உயர்வை வழங்குமாறு போலீஸ் தலைமையகத்திற்கு போலீஸ் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளார். நீண்ட நாட்களுக்கு அவரால் தலைமறைவாகி இருக்க முடியாது. மிக விரைவில் அந்த குற்றவாளியை சட்டத்திற்கு முன் நிறுத்துவோம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் சிலர் ஜனாதிபதி செயலகத்திற்கு வருகை தந்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக தகவல்களுடன் நேரடியாக இணைந்து கொள்கின்றார் அங்கிருக்கும் எமது அலுவலக செய்தியாளர் ஜோடின் சிந்துஜன். வணக்கம் ஜோடின் சிந்துஜன்.
வணக்கம் தனுஷியா, வணக்கம் நேயர்களே. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அதே போன்று ஜனாதிபதிக்கும் இடையிலான முக்கியமான விசேட கலந்துரையாடல் தற்போது ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்று வருகின்றது. நேற்றைய தினம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு அறிக்கை ஒன்றை விடுத்திருந்தது. கடந்த அக்டோபர் மாதம் 26ஆம் தேதிக்கு முன்னரான ஐக்கிய தேசிய முன்னணியின் அரசாங்கத்திற்கு தமது ஆதரவை நல்குவதாக அறிக்கை ஒன்றை விடுத்திருந்தது. இந்நிலையில் நேற்று மாலை ஜனாதிபதி அதே போன்று சபாநாயகர் கருஜேஸ்வருக்கு இடையில் ஒரு முக்கியமான சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பின் போது எதிர்க்கட்சித் தலைவர் அதே போன்று ஐக்கிய தேசிய முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளின் தலைமைகளுடன் தான் கலந்துரையாடி முக்கியமான ஒரு தீர்மானம் ஒன்றை எட்டவுள்ளதாக ஜனாதிபதி நேற்று தினம் அறிவித்திருந்ததாக சபாநாயகர் அலுவலகம் செய்தி விடுத்திருந்தது. இந்நிலையில் தற்போது இடம்பெற்று வருகின்ற, அதாவது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அதே போன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலான இந்த விசேட சந்திப்பு முக்கியத்துவம் மிக்க ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்நிலையில் தற்போது இந்த சந்திப்பின் பின்னர் ஐக்கிய தேசிய முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சி தலைவர்களுக்கும் அதே போன்று ஜனாதிபதிக்கும் இடையிலான முக்கியமான சந்திப்பு இடம்பெற உள்ளது. அதற்காக ஐக்கிய தேசிய முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சித் தலைவர்கள் அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல்வாதிகள் சிலர் தற்போது இந்த இடத்திற்கு வருகை தந்து கொண்டிருப்பதையும் எம்மால் அவதானிக்க கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பான மேலதிக விவரங்களை வழங்குவதற்கு Newsfirst தயாராக இருக்கின்றது. Newsfirst செய்திகளுக்காக ஜனாதிபதி செயலகத்தின் முன்னிலையிலிருந்து ஜூடின் சிந்துஜன்.
நன்றி ஜோடின் சிந்துஜன். 7000 சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு முதற்கட்டத்தின் கீழ் நிரந்தர நியமனங்களை வழங்கும் நிகழ்வு சுகததாச உலக விளையாட்டரங்கில் ஜனாதிபதி தலைமையில் தற்போது நடைபெற்று வருகின்றது.
இந்த நிகழ்வில் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட அமைச்சர்கள் சிலரும் கலந்து கொண்டுள்ளனர். 14,400க்கும் அதிக சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு நியமன கடிதங்களை வழங்கும் திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் 7,000 நியமன கடிதங்கள் வழங்கப்பட உள்ளன. ஏனையவர்களுக்கு திணைக்களத்தின் நியமன கடிதங்களை வழங்கும் திட்டமும் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
අද වෙනකොට සමහර උදවිය මේ රජය අගමැතිවරයාට
தற்போது சிலர் அரசாங்கத்தின் பிரதமர் மற்றும் அமைச்சரவைக்கு எதிராக சில பிரேரணைகளை கொண்டு வந்துள்ளனர். எங்களை செயலிழக்க செய்ய பார்க்கின்றனர். நாங்கள் செய்யும் வேலைகளை செய்ய வேண்டாம் எனவும் கூறுகின்றனர். சட்ட ரீதியாக ஜனாதிபதிக்கு உள்ள அதிகாரம், அரசியலமைப்பு என்பவற்றின் பிரகாரமே இவை அனைத்தும் இடம்பெறுகின்றன என்பது எங்களுக்கு தெரியும். மக்களின் விருப்பமின்றி ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரத்தை அபகரிக்க முடியாது. இந்த உரிமை இன்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த உரிமையை சிலர் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கியுள்ளனர். ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் எடுத்த தீர்மானத்தை பாதுகாக்க நாட்டு மக்களும் நாங்களும் உங்களுடன் உள்ளோம் என்பதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இன்றும் எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. 5 ரூபாவால் அனைத்து எரிபொருள் வகைகளினதும் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இவற்றின் பலன்களை இந்த நாட்டு மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிக சுமையை ஏற்படுத்தி மக்களை அசௌகரியத்துக்கு உள்ளாக்குவதற்காக நாங்கள் வரவில்லை. மக்களுக்கான நிவாரணத்தை பெற்றுக் கொடுப்பதற்கே நாங்கள் இணைந்துள்ளோம் என்பதை நினைவுபடுத்த வேண்டும்.
උඹට නෙවෙයි අපි ඇවිල්ලා තියෙන්නේ. අපි එක්කා වුණේ ජනතාවට සහනයක් සලසන්න.
மகாவலி திட்டத்தின் இறுதி அபிவிருத்தி திட்டமான மொரகாகந்த நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில் இன்று முற்பகல் திறந்து வைக்கப்பட்டன.
தனது நீண்டகால கனவு நிறைவேறும் வகையில் நீர்த்தக்கத்தின் நிர்மாண பணிகள் நிறைவு பெற்ற பின்னர் முதற் தடவையாக வான்கதவுகள் திறக்கப்படும் நீர்த்தக்கத்தை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று முற்பகல் கண்காணித்தார். இதேவேளை களுகங்க நீர்த்தக்கத்தின் பயனை விரைவாக மக்களுக்கு வழங்குமாறு திட்ட அதிகாரிகள் மற்றும் பொறியியலாளர்களுக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார்.
பிரதமர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இடையே சில நிமிட கலந்துரையாடல் ஒன்று பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இன்று நடைபெற்றது.
பாராளுமன்ற குழு அறையில் நடைபெற்ற கூட்டத்தின் பின்னர் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச வெளியேறிய சந்தர்ப்பத்தில் இந்த சந்திப்பு இன்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் நேற்று ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதம் தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் தெளிவூட்டினர்.
தமிழ் தேசிய பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்பட முடியும் என்று நாங்கள் பணியாற்றுகிறோம். அப்படியாக ஒரு அரசியலமைப்பின் மூலமாக ஒரு தீர்வு ஏற்படுவதாக இருந்தால் அந்த அரசியல் அமைப்பினுடைய சொல்லப்பட்டவைகள் கடைபிடிக்கப்பட வேண்டும், அது மீறப்படக்கூடாது. ஒரு நாட்டினுடைய அரசியலமைப்பு எவர் விரும்பியவாறு மீறிக்கொண்டே இருக்கலாம் என்று சொன்னால் நாங்கள் எதிர்பார்க்கிற அரசியல் தீர்விலேயும் எந்த விதமான அர்த்தமும் இல்லாமல் போய்விடும். அரசியலமைப்பு மீறப்படுவதை நாங்கள் அனுமதித்துக் கொண்டிருந்தால் எங்களுடைய நீண்டகால அரசியல் தீர்வுக்கும் அது பங்கம் விளைவிக்கும். ஐக்கிய தேசிய முன்னணி பிரதமராக ஒருவரை முன்மொழிந்தால் அவர் பாராளுமன்றத்தினுடைய பெரும்பான்மை நம்பிக்கையை பெறக்கூடியவராக இருந்தால் அவரை பிரதமராக நியமிக்க வேண்டும். இவற்றுக்கு எங்களுடைய ஆதரவை கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறோம். அப்படியான ஒரு ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்திலே நாங்கள் சேருகிறோம் என்ற அர்த்தம் அல்ல.
மஹிந்த ராஜபக்சவை பாராளுமன்ற பிரதம மந்திரியாக ஆக்கியமை தவறு என்று கூறி வந்த திரு சம்பந்தன் அவர்கள் அதற்கு எதிராக தாங்கள் நீதிமன்றம் சென்று வழக்காடுவதற்காக 14 பேரினுடைய சத்திய கடதாசிகளையும் கேட்டு பெற்றுக்கொண்ட அவர் அந்த சத்திய கடதாசியை கையெழுத்து வைப்பதில் கூட உட்கட்சிக்குள்ளே பல முரண்பாடுகள் ஏற்பட்டு இருந்ததையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. மிக கடுமையான நிலைப்பாட்டை எடுத்து அவர் பிரதம மந்திரி அவர்கள், அதாவது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தலைமையில் அல்லது ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி அமைப்பதற்கு தங்களது ஆதரவு இருப்பதாக தனது பாராளுமன்ற உறுப்பினர்கள் 14 பேரிடமும் கையெழுத்திட்டு அவர் அந்த கடிதத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கின்றார். சத்திய கடதாசிக்கு கையெழுத்து வைக்க மாட்டோம் என்று சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூறிய பொழுது கூட, இல்லை, நாங்கள் இது ஆட்சி அமைப்பதற்கான சத்திய கடதாசி அல்ல, இது நாங்கள் நீதிமன்றம் செல்வதற்கான சத்திய கடதாசி என்று கூறியவர்கள், நாங்கள் அவ்வாறு ஒரு கட்சிக்கு ஆட்சி அமைக்க ஆதரவு அளிக்க மாட்டோம் என்றும் கூறியவர்கள் நேற்று எந்த விதமான முன் நிபந்தனைகளும் இல்லாமல் மீண்டும் ரணில் விக்ரமசிங்கவை பதவியில் அமர்த்துவதற்கான ஒரு முடிவை எடுத்து அதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களின் கையெழுத்தையும் வேண்டி அனுப்பியிருக்கின்றார்கள். வெறுமனே மக்கள் மாத்திரம் ஏமாற்றப்படவில்லை, தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்பாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாறுபட்ட கருத்தை சொல்லி வந்த திரு சம்பந்தன் அவர்கள் இப்பொழுது அதே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் ஐக்கிய தேசிய கட்சியை ஆட்சியில் இருத்துவதற்காக எல்லாருடைய கையெழுத்தையும் வேண்டியிருக்கின்றார்.
அரசு நிதியை எந்தவொரு அமைச்சின் செயலாளரும் செலவிட முடியாது என்ற பிரேரணை 122 வாக்குகளால் பாராளுமன்றத்தில் இன்று நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் கரு ஜெயசூரிய அறிவித்தார்.
பாராளுமன்ற அமர்வு இன்று காலை 10:30க்கு ஆரம்பமாகியதுடன் ஆளும் தரப்பினர் இன்றும் சபைக்கு வருகை தரவில்லை.
ආණ්ඩුව කෙරෙහි මේ සභාවේ
அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லை என்ற பிரேரணையும் சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அரசு நிதி தொடர்பான பூரண நிர்வாகம் பாராளுமன்றத்திற்கே உள்ளது. 2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் மற்றும் அவர்களின் தனிப்பட்ட அலுவலக ஊழியர்களுக்கான சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு அரசு நிதியின் ஊடாக எந்த ஒரு செலவையும் அனுமதிப்பதற்கு அமைச்சின் செயலாளர்களுக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை எனவும், அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களின் வெளிநாட்டு பயணம், ஹெலிகாப்டர்களை பயன்படுத்துதல், உள்ளக விமான பயணங்களுக்கான செலவுகளை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளதுடன் இந்த பிரேரணையை மீறி எவரேனும் செயற்பட்டால் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது தொடர்பான பிரேரணையை இந்த பாராளுமன்றம் நிறைவேற்றியுள்ளது.
පාර්ලිමේන්තුව යෝජනා සම්මත කරයි.
යෝජනාව මම
நான் வழிமொழிகிறேன். அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்களுக்கான சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவுகளை செலுத்த வேண்டாம் எனவும், பயணங்கள் மற்றும் ஏனைய விடயங்களுக்கு நிதி செலவிட வேண்டாம் என செயலாளர்களுக்கு அறிவிக்குமாறு சபாநாயகரிடம் நாம் கேட்டுக்கொள்கிறோம்.
කියලා මේ යෝජනා ස්ථිරත්වය අපි ගරු කතානායකතුමාගෙන් ඉල්ලා
ව්‍යවස්ථාවේ ඇතැම් වගන්ති තමන්ට ඕන විදිහට විවරණය කළා.
அரசியலமைப்பின் சில சரத்துக்களை தமக்கு தேவையான வகையில் மாற்றி இந்த செயற்பாட்டை குழப்பும் நடவடிக்கையை இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இது நாகரிகத்தை மீறிய செயலாகும். 1993ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தின் அதிகாரத்தை இழந்த சந்தர்ப்பத்தில் ஹிட்லர் இதனை செய்தார். அவர் பாராளுமன்றத்திற்கு தீ வைத்து தேர்தலுக்கு அழைப்பு விடுத்தார். ராஜபக்சவினரும் இன்று அதனையே பின்பற்றுகின்றனர். இங்குள்ளவர்கள் தேர்தலுக்கு எதிரானவர்கள் அல்ல. சட்டபூர்வமான அரசாங்கத்தின் கீழ் சுயாதீன தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கீழ் எந்த ஒரு தேர்தலுக்கும் நாம் தயார் என்பதை கூறிக்கொள்கிறோம். முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும். மஹிந்த வந்தவுடன் அலாவுதீனின் அற்புத விளக்கை போன்று நாட்டின் பொருளாதாரம் முன்னோக்கி செல்லும் என்ற மாயை இந்த நாட்டிற்குள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. கட்சி மாறுவது தொடர்பில் பசில் ராஜபக்சவும் நாட்டின் சட்டம் மற்றும் ஒழுங்கு உள்ளிட்ட தேசப்பட்டுள்ள விடயங்களை கோட்டாபாயவும் முன்னெடுக்கும் மாயை காணப்பட்டது. இவை தற்போது பொய் என வெளிக்கொணரப்பட்டுள்ளது. முகப்புத்தகத்தில் ராஜபக்ச தொடர்பில் பிரச்சாரம் செய்பவர்களுக்கு நான் ஒரு யோசனையை முன்வைக்கிறேன். எமது தந்தைக்கு முடியாது என பதிவு செய்யுங்கள்.
කරනවා දාගන්න උඩින්ම දැන් නම් අපේ අප්පච්චිට බෑ කියලා.
සංචාරක ප්‍රවර්ධන මණ්ඩල
சுற்றுலா ஊக்குவிப்பு திட்டங்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் செல்லும் இடங்களை மேம்படுத்தவும் அந்த நிதி பயன்படுத்தப்படும். தற்போது நிதி அமைச்சு அந்த நிதி எடுக்க உள்ளது. இந்த பிரேரணையினூடாக அந்த செயற்பாடு தற்போது நிறுத்தப்பட வேண்டும்.
මං හිතනවා ඒක ඔක්කොම නතර වෙන්න ඕන.
අද සුගතදාස ක්‍රීඩාංගණයේදී
7000 சமுர்தி நியமனங்களை வழங்கும் நிகழ்வு ஒன்றை சுகததாச விளையாட்டரங்கில் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச இன்று ஏற்பாடு செய்துள்ளமை தொடர்பில் எனக்கு அறிய கிடைத்தது. பிரதமரோ அமைச்சரவையோ இல்லாத ஒரு சந்தர்ப்பத்தில் இவ்வாறான நியமனங்களை எவ்வாறு வழங்க முடியும் என்பது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும்.
ගැන ඔබතුමාගේ
අවධානය මම යොමු කරනවා.
பிரேரணை நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி முற்பகல் 10:30 வரை பாராளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது.
பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இவ்வாறு தெரிவித்திருந்தனர்.
නෑ බහුතරය නැති බව ඇත්ත. ඒක නැතුව ඒක දැන් පිළිගන්න වෙනවනේ. ඉතින් දැන් ජනාධිපතිතුමා අතේ තියෙන ජනාධිපතිතුමා මං හිතන්නේ මොකක් හරි ස්ථිර විසඳුමක් දෙයි.
අගමැතිවරයා ඉවත් කරලා යලිත් අලුත් අගමැති කෙනෙක් පත් කරයි.
ඉතින් සාමාන්‍යයෙන් ඉතින් දැන් බහුතරේ නැත්තම් පාර්ලිමේන්තුවේ යම් ඒ දේ සිද්ධ වෙයි කරන්න වෙනවනේ නේ. ඒ සිද්ධ වෙයි මං හිතන හැටියට. නැත්තම් ඉතින් ලොකු අර්බුදයක්.
ජනාධිපතිතුමා සඳහන් කරලා තියෙනවා අගමැතිතුමාට ඉවත් වෙන්න කියලා.
නෑ.
එහෙම කතාවක් යනවා.
කතා නම් යයි. අන්තිමට ඉතින් කතාවේ ඇත්ත නැත්ත පෙනේ.
ඒ කියන්නේ ඉවත් වෙන්නේ නැහැයිමයි කියලාද ඔබතුමා කියන්නේ?
ඉවත් වෙන්නේ නැහැ. මොකටද ඉවත් වෙන්නේ? නඩු තීන්දුව වෙනතුරු.
மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் சபையில் இன்று இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
පහුගිය ඔක්තෝබර් 25 වෙනිදා
கடந்த அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி அரசியலமைப்பு சபை உங்களின் தலைமையில் கூடியது. அப்போது உயர்நீதிமன்றத்துக்கு 2 புதிய நீதியரசர்கள் நியமிக்கப்பட்டனர். எனினும் அவர்களின் நியமனம் ஜனாதிபதியினால் சட்டபூர்வமாக முன்னெடுக்கப்படவில்லை. உயர்நீதிமன்றம் தொடர்பில் முழு நாடும் இன்று கவனம் செலுத்தியுள்ள தருணத்தில் தற்போது 1 மாதமும் 5 நாட்களும் கடந்துள்ளன. அரசியலமைப்பு சபையினூடாக அமரசேகர மற்றும் துரையப்பா ஆகியோருக்கு அனுமதி வழங்கப்பட்டது. எனினும் இதுவரையில் நியமனங்கள் வழங்கப்படவில்லை. விரைவில் நியமனங்களை வழங்குவதற்கு நீங்கள் தலையீடு செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கிறேன்.
මැදිහත් වීම කරන්න කියලා ඉල්ලා සිටිනවා.
அது தொடர்பில்
ஆளுங்கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் பாராளுமன்றத்தில் ஊடக சந்திப்பொன்றுக்கு ஏற்பாடு செய்திருந்தனர்.
தேர்தலை நீதிமன்றம் ரத்து செய்த போதிலும் நெருக்கடி ஏற்படுத்தாது அரசாங்கத்தை அமைக்குமாறு நாம் சபாநாயகருக்கு கூறுகிறோம். ஜனாதிபதி நியமித்த அரசாங்கத்துடன் விளையாட முடியாது. அரசியலமைப்பின் 152வது சரத்தை பாருங்கள். நிதியை குறைத்தல், அதிகரித்தல், வரி அறவிடுதல், புதிய நிதியத்தை ஸ்தாபித்தல் ஆகிய விடயங்களை பிரேரணையினூடாக கொண்டு வர முடியாது. சட்டமொன்றினூடாகவே கொண்டு வர வேண்டும். அமைச்சர் ஒருவராலேயே அந்த சட்டத்தை கொண்டு வர முடியும். அமைச்சரவை அங்கீகரித்தால் மாத்திரமே அமைச்சர் ஒருவர் திருத்தம் ஒன்றை முன்வைக்க முடியும்.
පනත ගේන්න පුළුවන්නේත් ඒ පනත් සංශෝධනය ගේන්න පුළුවන්නේත් ඇමතිවරයෙකුට කැබිනට් එක අනුමත කළොත් විතරයි.
මේ මුළු වැඩපිළිවෙල
இந்த திட்டத்தின் ஸ்தாபகர் முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவாகும். சுமந்திரனும் அதற்கு காரணமாகும். அவர்கள் சர்வதேசத்தின் முன்னால் வாக்குறுதி அளித்த சமஷ்டி முறை பாராளுமன்றத்தின் விசேட அறையொன்றுக்குள் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. சட்டமூலமாக டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி பாராளுமன்றத்தில் இதனை சமர்ப்பிக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. எனினும் சிறிய முன் ஆயத்தம் ஒன்றை நான் பார்க்கிறேன். சட்டப்பூர்வமற்ற வகையில் அவர்கள் எதனை செய்தாலும் நமக்கு சிக்கல் இல்லை. அதனை நாம் ஏற்கப் போவதில்லை. பிரதமர் அலுவலகம் செயற்படுகிறது. அதிகாரிகள் செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றனர். இந்த நாட்டின் செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன. அனைத்து அமைச்சுக்களும் செயற்படுகின்றன.
සියලු අමාත්‍යාංශ ක්‍රියාත්මක කරනවා.
අධිකරණ තීන්දුව ප්‍රකාශයට පත් නොකර ඔබතුමාලා කියන්නේ එතෙක් පාර්ලිමේන්තුව රැස් වෙන එක නීති විරෝධී කියලා.
சட்டவிரோதம் அல்ல, சம்பிரதாயங்கள் புறம்பானவையாக காணப்படுகிறது. அரசியலமைப்பு, நிறைவேற்று அதிகாரம், நீதிமன்றம் ஆகியன இதற்கு காரணம். இந்த மூன்று நிறுவனங்களும் புரிந்துணர்வுடன் செயற்பட வேண்டும்.
විජේදාස රාජපක්ෂ අපේ අමාත්‍යතුමා ඊයේ
பாராளுமன்றத்தின் நேற்றைய அமர்வில் அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ச விசேட உரையாற்றியிருந்தார். அந்த விடயம் தொடர்பில் எம்மவர்கள் சிலருடன் அவர் கலந்துரையாடியுள்ளார். அது அவரின் தனிப்பட்ட கருத்தாகும். பயனுள்ள அல்லது பயனற்ற கருத்தை அவர் முன்வைக்கவில்லை. அது அவரின் தனிப்பட்ட கருத்தாகும்.
අවාසිදායක ප්‍රකාශයක් නෙවෙයි එතුමා කරේ. නමුත් ඒක එතුමාගේ පෞද්ගලික අදහසක් කියන එක තමයි ඔබතුමාලාට මම කියන්න කැමති.
ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் சஜித் பிரேமதாச இன்று பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
අපිට අහන්නට ලැබෙනවා එක් එක් තැන්වල
நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்த முறைகள் பிழை என ஒவ்வொரு இடத்திலும் கூறிக்கொண்டு செல்வதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. சபாநாயகரின் செயற்பாடுகள் தவறு என கூறுகின்றனர். எனவே ஹன்சாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை முன்னெடுப்பதை நிராகரிப்பதாக இருந்தால் சபையில் வாக்கெடுப்பு நடாத்தி அவர்கள் வெற்றி பெற்றால் நிறைவேற்றப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணையை நாங்கள் மீண்டும் வாபஸ் பெறுவோம்.
භංග ජයග්‍රහණය ආපහු හරවන්න.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ 152 වෙනි වගන්තිය යටතේ විපක්ෂයට මුදල් කප්පාදු කිරීමට බලයක් හැකියාවක් නැහැ කියන කාරණාව තමයි ඔවුන් දිගින් දිගටම කියන්නේ.
එදා මේ අය
அன்று அவர்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவாக 113 பேர் உள்ளதாக முழு நாட்டிற்கும் கூறினர். அவ்வாறு பொய் கூறியவர்களே தற்போது பாராளுமன்றத்தில் பணத்தை பெறுவதற்கான செயற்பாடுகளை ஒரு பக்கம் வைத்துவிட்டு பேசி வருகின்றனர்.
කතා කරා.
ඔබතුමාලගේ රජයකදී ද්‍රවිඩ සන්ධානයත් එක්ක එකතු වෙලාද රජය කරන්නේ? ඒගොල්ලන්ට ඇමතිකම් එහෙම දීලා කොහොමද ඉදිරියේදී?
அரசியல் அமைப்பில் உள்ள அனைத்து விடயங்களையும் பாதுகாத்து நாட்டை கட்டியெழுப்பும் எமது அபிவிருத்தி பயணத்தை நாம் முன்னெடுப்போம். இதன்போது அமைச்சு பதவிகளை பொறுப்பேற்கும் எதிர்பார்ப்பு அவர்களுக்கு இல்லை என நான் எண்ணுகின்றேன். நாட்டை கட்டியெழுப்பும் அபிவிருத்தி திட்டங்களுக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்க அவர்கள் தீர்மானித்துள்ளனர்.
වලට ඒ අයගේ සම්පූර්ණ සහයෝගය ලබා දෙන්නට ඒ අය තීන්දුව කරලා තිබෙනවා.
නීත්‍යානුකූල නොවන ඊනියා අගමැතිවරයාට බලයක් තියෙනවද රටේ අයවැය ඉදිරිපත් නොකර බඩු මිල අඩු කිරීමක් සහ යම් යම් දේවල් අඩු කිරීමක් කරන්න?
බඩු මිල අඩු කරන එක, තෙල් මිල අඩු
பொருட்களின் விலையை குறைப்பது, எரிபொருளின் விலையை குறைப்பது, நிவாரணங்கள் வழங்குவது ஆகியன நல்ல விடயங்களாகும். இதனூடாக நாமும் பாடம் ஒன்றை கற்று எதிர்காலத்தில் அரசு அதிகாரத்தை கைப்பற்றி பின்னர் மேலும் விலையை குறைக்க வேண்டும். மக்களுக்கு எதிரான விடயங்களுக்கே நாமும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு என்ற ரீதியிலேயே திருமணத்திற்கு வந்தனர். இறுதியில் மொட்டில் உறுப்பினராகவே நிறைவு பெற்றது. ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் உள்ள அனைவரும் நிர்கதிக்குள்ளாகியுள்ளனர். மொட்டிற்கு பெரும்பான்மையை பெற்றுக் கொடுக்கும் பயணத்தில் ஒன்றிணைவதாக கூறிய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்தவர்களும் அவர்களை நிராகரித்துள்ளார் என நான் எண்ணுகின்றேன். கதிரைகள், புத்தகங்கள் மற்றும் மிளகாய் தூளை வீசி எறிந்த போலீசாரின் கன்னத்தில் அறைந்த குழுவினரில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்தவர்கள் யார் இருந்தார்கள்? எவரும் இருக்கவில்லை. அதுவே உண்மை.
ඒක තමයි සත්‍ය කතාව.
இன்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் டீசல் மற்றும் பெட்ரோலின் விலை மீண்டும் குறைக்கப்படவுள்ளது.
පෙට්‍රල් 92 ඔක්ටේන්.
140 ரூபாவாக காணப்பட்ட ஆக்டேன் 92 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 135 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. 164 ரூபாவாக காணப்பட்ட ஆக்டேன் 95 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 159 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. 111 ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் ஆட்டோ டீசல் 106 ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளது. 136 ரூபாவாக காணப்பட்ட ஒரு லிட்டர் சூப்பர் டீசல் 131 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் இந்த விலைகள் அமுல்படுத்தப்பட உள்ளன. தமது விலைகளையும் இந்த நிலைக்கு மாற்றுமாறு IOC நிறுவனத்திடம் நாம் வேண்டுகோள் விடுத்துள்ளோம்.
ඒගොල්ලන්ගේ මිල ගණනුත් මේ තත්ත්වයට පහත් කරන්න කියලා. දැන් භූමි තෙල් මිල වේගයෙන් අඩු කරලා
இல்லை, மண்ணெண்ணெயின் விலை விரைவாகவே குறைக்கப்பட்டது. தற்போது ஓரளவு நட்டம் ஏற்பட்டுள்ளது. எனினும் நிவாரணமாக 70 ரூபாவுக்கு மண்ணெண்ணெய் வழங்குகிறோம்.
லைக்கா ஞானம் அறக்கட்டளை நிறுவனத்தின் மூலம் இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வு கடந்த 2 நாட்களாக நடைபெறுகின்றன.
கஜ புயலால் பாதிக்கப்பட்ட மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட 500 பேருக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் எஸ். கேதீஸ்வரன் தலைமையில் மாந்தை மேற்கு பிரதேச செயலகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் சில பிரதேச செயலக பிரிவுகளிலும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலருணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. வாழைச்சேனை மத்திய பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மயிலங்கரைச்சி, பாலக்காடு ஆகிய பகுதிகளில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இன்று முற்பகல் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் 300 பேருக்கு நிவாரணப் பொருட்களை பிரதேச செயலாளர் IM Jafar வழங்கி வைத்தார். வாழைச்சேனை கோரளைப்பற்றில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உலருணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. பாதிக்கப்பட்ட 300 பேருக்கு இதன்போது நிவாரணம் வழங்கி வைக்கப்பட்டது. உதவி பிரதேச செயலாளர் தலைமையில் நிவாரணப் பொருட்கள் இன்று மதியம் வழங்கப்பட்டன. அம்பாறை மாவட்டத்தின் துறைவத்தியமேடு கிராமத்தில் வெள்ள அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்த மக்களுக்கு இன்று நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. துறைவத்தியமேட்டு கிராமத்தில் இந்த நிவாரணம் வழங்கும் பணி முன்னெடுக்கப்பட்டது. புத்தளம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிராம சேவகர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. சுமார் 500 குடும்பங்களுக்கு வெள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் லைகா ஞானம் அறக்கட்டளை நிறுவனத்தின் இலங்கைக்கான செயலாளர் சுப்பிரமணியம் அரவிந்தன் கலந்து கொண்டிருந்தார்.
இம்முறை நான்காவது முறையாக சுமார் 4 கோடி பெறுமதியான அளவில் உள்ள உலர் உணர்வு பொதிகளையும் கூரை தகடுகள், தண்ணீர் போத்தல்களை என வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். நாடு பூராகவும் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், திருகோணமலை, Batticaloa, Ampara, Puttalam ஆகிய மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து இன்று வெள்ள நிவாரணங்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
வடக்கு கிழக்கு உள்ளிட்ட சுமார் 9 பகுதிகளுக்கு 40 மில்லியன் ரூபாய் பெறுமதியான நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. தன்னிறைவு மற்றும் நிலைபேறான வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பும் நோக்கில் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்தியா உள்ளிட்ட 7 நாடுகளில் லைகா ஞானம் அறக்கட்டளை நிறுவனம் இயங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. முதல் தடவையாக நடத்தப்பட்ட கட்புலன் செவிப்புலனற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இலங்கை சாம்பியனானது. இறுதிப் போட்டியில் இந்திய அணி 36 ஓட்டங்களால் தோல்வியடைந்தது.
கட்புலன் செவிப்புலனற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் இந்த முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் இலங்கை, பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, நேபாளம், இங்கிலாந்து மற்றும் இந்தியா ஆகிய 8 அணிகள் பங்கேற்றன. போட்டித் தொடரில் சிறப்பாக விளையாடிய இலங்கை லீக் சுற்றில் நேபாளம், தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட அணிகளை தோற்கடித்து இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இறுதிப் போட்டி இன்று நடைபெற்றதுடன் இதில் இலங்கையும் இந்தியாவும் பலப்பரீட்சை நடத்தின. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்புக்கு 145 ஓட்டங்களை பெற்றது. பதிலளித்தாடிய இந்திய அணி 15.2 ஓவர்களில் 109 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து தோல்வியடைந்தது. அதற்கமே கட்புலன் செவிப்புலனற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான முதலாவது 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் இலங்கை உலக சாம்பியன் பட்டத்தை சூடியது. இறுதிப் போட்டியின் சிறப்பாட்டக்காரர் மற்றும் தொடரின் சிறந்த வீரர் ஆகிய விருதுகளை இலங்கையின் கமிந்து மெல்கம் வெற்றி கொண்டார். அதிசிறந்த பந்துவீச்சாளர் விருது இலங்கையின் அசங்க மஞ்சுள வசமானது. ஜெயலலிதா அப்போன்சு, உஷாந்த குணரத்ன ஆகியோர் இலங்கை அணியின் பயிற்றுநர்களாக செயற்பட்டனர். 1996ஆம் ஆண்டு உலக கிண்ணம், 2014ஆம் ஆண்டு 20க்கு 20 உலக கிண்ணம் ஆகியவற்றுக்கு பின்னர் இலங்கை சுவீகரித்த முதல் உலக சாம்பியன் பட்டம் இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
Sports First, Allianz Platinum Awards 2018.
ඇත්තටම ලෝකේ පවතින්නේ කලාව, ක්‍රීඩාව, විද්‍යාව මත.
கலை, விளையாட்டு, விஞ்ஞானம் ஆகிய 3 துறைகளூடாகவே உலகம் இயங்குகின்றது.
ඉතින් ඒක නිසා කලාව වෙනුවෙන් හොඳ ඇගීම් තියෙනවා.
உண்மையில் கலைத்துறைக்கு சிறந்த கௌரவிப்புகள் உள்ளன.
ඇත්තටම ඒ වගේම ක්‍රීඩාවටත් මේ වගේ ඇගීමක් තිබීම ගැන ගොඩක් සතුටුයි.
விளையாட்டுத்துறைக்கும் இதுபோன்றதொரு விருது வழங்கல் விழா நடத்தப்படுவது மகிழ்ச்சிக்குரியதாகும். விளையாட்டு வீர வீராங்கனைகள் நமது நாட்டுக்கு சர்வதேச அளவில் பெருமையை பெற்றுக் கொடுக்க கடுமையாக முயற்சிக்கின்றனர்.
මොකද ඒගොල්ලෝ ගොඩාක් මහන්සි වෙනවා අපේ රටට කීර්තිය කරන්නේ, ජාත්‍යන්තර කීර්තිය පවා අපේ රටට ගෙනෙනවා.
எனவே இது மிக சிறந்த விடயம்.
ඉතින් ඒක නිසා ඇත්තටම ඉතාමත් හොඳ දෙයක්.
இது அரசு மட்டத்தில் நடத்தப்பட வேண்டிய ஒன்று. தனியார் நிறுவனம் இதனை நடத்துவது பாராட்டத்தக்கது.
මේක වෙනම රාජ්‍ය අනුග්‍රහයකින් කෙරෙන්න ඕන දෙයක්.
இது அதிசிறந்த செயற்பாடு.
මෙවැනි ආයතනයකින් කෙරෙනවා.
மனதார வாழ்த்துகிறேன்.
ඉතින් ඒක විශිෂ්ට දෙයක්. මුළු හදවතින්ම සුබ පතනවා.
Sports First, Allianz Platinum Awards 2018.